ஆமா
உங்களுடைய புருஷனும் அ- அடிச்சு கொடுமைப்படுத்தி டிவோர்ஸே வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னீங்க.
பண்
அப்போ ஏம்மா அவங்களெல்லாம் கூப்பிடாம இந்த பொண்ணை மட்டும் கூப்பிட்டுருக்கீங்க?
பையன் குரோம்பேட்டையில இருக்கிற வீட்டுக்கு இவங்களை அழைக்கிறதுக்கு அழைக்கிறாரு அவரு. ஆனா இவங்க தான் போக மாட்டாங்க, இங்கேயே இருக்காங்களாம் வேணும்னு.
இல்லைங்க பாபா, இல்லை இல்லை
நீங்க ஏம்மா தனிமையில இருக்கணும்னு விரும்புறீங்க?
இல்லைம்மா,
உள்ள வாந்தா சொல்றாராம், இவங்க தான் வேணும்னு இங்கேயே இருக்காங்களாம்.
இல்லையே, இல்லை கிளம்பிட்டேன்.
உங்களை நான் ஆயுசுக்கும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாராம்.
சரிம்மா. அம்மா ஒரே ஒரு விஷயம், ஒரு தாய் வந்து தாயுடைய சொத்துல இருந்து பொண்ணுக்கு உரிமை கேட்கறதுக்கு முழு உரிமை இருக்கு. பிறப்பில் அஹ், அஹ், லாவை பொறுத்து என்னன்னா பிறப்புரிமை இறப்புரிமைன்னு சொல்லிட்டு ரெண்டு உரிமை இருக்கு. எல்லாருக்குமே இறப்புரிமை மட்டும்தான் தெரியும். ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா இறந்ததுக்கு மேல கேஸ் போட்டு அந்த சொத்தை வந்து எல்லாரும் அ- அவங்களுக்கு வாங்கிக்க மட்டும்தான் தெரியுமே தவிர பிறந்துட்டாலே அந்த சொத்துல நமக்கு உரிமை இருக்குன்றது நிறைய பேருக்கு இங்க தெரியறது இல்ல. அவங்களுக்கு பிறப்புரிமையே இருக்கு. அது தாய்க்கு தாய்க்கு பின் மகளுக்கு தான் உரிமை அதிகம். சரிங்களா?
அதை தான் நான் கேட்டிருக்காங்க. அது கூட கிடையாதான். இப்போ யாருக்குமே உன்னாட போகணுங்க. எங்கள் தம்பிக்கு தான் செல்லணுன்றாங்க. இன்னைக்கு கூட வந்து தான் அது பண்ணாங்க.
பாருங்க, நீங்க வந்து எப்படின்னா லைக் இப்போ கூட பொண்ணுக்கு பேச மாட்டேங்கிறீங்க.
பாரு,
நீங்க அப்போ சட்டத்து வரைக்கும் போகி அவங்க யாரு சொன்னாங்கன்றது எப்படி உங்க தம்பிக்கு போகும்னு தெரியல. நீங்க பெத்த பிள்ளைங்க இருக்காங்க. அக்கார்டிங் டு the லா நீங்க வந்து மேரேஜ் பண்ணி இவ்வளோ வருஷம் வாழ்ந்திருக்கீங்க. உங்களுடைய குழந்தை இதுதான், பேரன் பேத்தி இதுதான் எல்லாமே தெரிஞ்சு இவங்கெல்லாம் உயிரோட இருக்கப்ப எப்படி உங்க தம்பிக்கு அந்த சொத்து போகும்னு எந்த சட்டம் சொல்லுது? நான் படிச்ச சட்டத்துல எனக்கு சொல்லலைங்க.
எல்லாத்தையும் வச்சு பொண்ணுக்கு ஏன்னா ஒரு ரெண்டு பொண்ணு இருக்கலான்ற
அம்மா எல்லாமே அவங்களுக்கு இப்போ தேவைன்றாங்க. பொண்ணுங்களை படிக்க வைக்க நீ நீங்க அந்த பொண்ணை விட்ட மாதிரி நான் என் பிள்ளைங்களை விட முடியாது அப்படின்றாங்க.
அதுதான் அவங்க பாயிண்ட்.
நான் நான் விடுன்னு சொல்லலைங்க.
புரியுதுங்களா? அதுக்கான வழி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா லீகலா அவங்களுக்கு நிறைய ரெமெடிஸ் இருக்கு. அவங்க வந்து தாராளமா உங்க பேர்ல வந்து அவங்க அவங்க பேர்ல இருக்க வீட்டை அவங்க தாராளமா எடுத்துட்டு ஏன் அவங்க வச்சுட்டு இருக்கணும்? அவங்க குழந்தைங்களுக்கு அவங்க வித்தும் செலவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதை வாடகைக்கு விட்டு அவங்க செலவு பண்ணலாம்.
அதான் பண்ணிட்டு அதான் நான் சொன்னேன், பண்ணுங்க எடுத்துங்க.
நீங்க வச்சுட்டு நீங்க வாங்கிட்டு இருக்க
இந்த பாருங்க, ஒத்த பைசா நானே எடுக்க முடியாத இருக்குதுங்க. தண்ணிக்கு எனக்கும் சண்டை தான் நடந்தது கேளுங்க.
ஆ உங்களுக்கு அதுதான் கவலையா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு அதுதான் கவலையா இருக்குமோ, அதனாலதான் இந்த பொண்ணை இவ்வளவு கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறீங்களோன்னு எனக்கு தோணுது.
நான் கொடுமை பண்ண மாட்டேங்க. நான் என்ன இப்போ த நாலு அக்கா தங்கச்சி கூட எல்லாம் தான் போடணும்.
அவங்களுக்கு நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன்னா அந்த வாடகை வாங்கிக்கலாம், அதுதான் எண்ணம்.
நான் என்ன நீ அடிச்சே ஓதிக்கிறேன், எந்த கையில கட்டை ஏதோ ஒன்று ஒரு ராத்திரி ஒரு பகல் நான் செத்தது எனக்கு தான்
இப்போ அதுக்கு தான் வந்துக்கிறது.
மேம் உங்களுடைய டாக்குமெண்ட் கிளியரா இருந்தா இவங்க வந்து உங்க கூட எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணி வாழ பாக்குறாங்களான்றத பாருங்க.
தெரியும். அப்போ ஏன்னா பண்ணியிருக்காங்களா என்ன தெரியாது.
இல்லைன்னா நீங்க டொமஸ்டிக் வயலன்ஸையும் உங்க பேர்ல போடலாம்.
என்னை விடுங்க, இல்லை என்னை விட்டுருங்க. நான் இப்போவும் அவங்கக்கிட்ட நான் இல்லை, அவங்ககிட்டயும் இல்லை.
சாந்திமா, ஷா
என் பையன்கிட்ட பையன் போனாக்கா ஒரு சோறு தான் நான் கண்டேன்.
உங்களுக்கு அதுதானே தேவை.
உங்ககிட்ட சொல்கிறேங்க, நீங்கள் சொல்கிறீங்க பையன்கிட்ட போது எனக்கு என்ன
இப்படிதான் நீங்க யாருக்கிட்டயுமே இருக்க முடியாது. அதாவது என்னன்னா, அன்புங்கிறது வந்து அடிச்சு மிரட்டி வாங்கவே முடியாது.
இல்லைங்க. அடி தட்டில நான் வாங்கியிருக்கிறேங்க.
நீங்க அன்பு கொடுத்தீங்கன்னா அங்க பல மடங்கு அன்பு வரும். ஏன்னா அந்த பொண்ணு அந்த அன்புக்காக தான் ஏங்குறா.
ஏங்க அவங்க பேசுற நான் பேசும் போதே பேச விடாத பண்ணுவாங்க.
சின்ன வயசுல இருந்து அவ அதான் ஏங்கிட்டு இருந்திருக்கா, சொல்லியும் பார்த்திருக்கா, மறைமுகமா காட்டியிருக்கா, கெஞ்சிருக்கா. அதை தான் நீங்க புரிஞ்சிக்கல. அவங்க சொல்றது என்னன்னா, பெத்த குழந்தை அவங்க பேத்தி எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்படுறப்ப யார் யாருக்கும் நீங்க கொடுக்கறத கொடுக்காம எங்களை கவனிங்கன்றாங்க.
யார்ட்டையும் கொடுக்கலையே, உங்களுக்கு தான் நான் பண்ணேன். நீ பேசி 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 இது பண்றாங்க.
அதுதான் அவங்க கேக்குறது. உயில் படி அவங்களுக்கு முழு உரிமை இருக்குன்றது வந்து தெரிஞ்சிருச்சு. அந்த உயில் பார்த்து சட்டப்படி என்ன பண்ணணுமோ அவங்க பண்ணுவாங்க. நீங்க அன்பை எதிர்பார்த்தீங்கன்னா கடைசி காலம் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ பண்ண ஏங்க என்னை வச்சுக்கவே தேவையில்லைங்க, வேண்டாங்க. என்ன ஒன்று இந்த இதில் வந்து நான் சேர்ந்து சொல்லிட்டேன் நான்.
சரி சரி, நான் ரெண்டு பாதை சொல்றேன்.
இல்லை அனாதை இல்லை, அதில் போய் உட்காந்துறேன். சொல்லுங்க.
ரெண்டு பாதை சொல்றேன். ஒண்ணு, குடும்பமா பேத்திகளோட சந்தோஷமா இருக்கிறது, உங்க மகளோட சேர்ந்து.
பேசக்கூடாது என் பசங்க கிட்ட சொல்றியே, அதுதாங்க பயத்தேன்.
இன்னொன்னு, தனியா நீங்க மட்டும் இருந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பண்ணிக்கிறது. இந்த ரெண்டுல எந்த பாதையை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க?